அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, இந்நாட்டு மன்னர்களே, தங்கங்களே, சிங்கங்களே, கட்டிலம் காளைகளே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, இவ்வூர் நாட்டாமை பஞ்சாயத்து தலைவர் ஐயா அவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, சிறியோர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற அத்துணை தாய்மார்களுக்கும் இந்த கிராமிய கலைஞனின் பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, இந்த அறுவடை நாளில் எத்தனை ஆண்டுகள் அந்த ஊருக்கு நான் வந்து நிகழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என் குடும்பத்தோட சந்தோஷமா வந்து ஆடி பாடி உங்களுடைய வெகுமதியவோ அன்பளிப்பையும் ஆசையும் பெற்று சென்றிருக்கிறேன். அதே வேளையில எங்க குலசாமியா இருக்கிற உங்க மத்தியில நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன். எத்தனையோ ஊர்களுக்கு போயிருக்கிறேன், எத்தனையோ தலைவர்களை பத்தி பாடி இருக்கிறேன். ஏன் குறிப்பா சொல்ல போனா சீவலப்பேரி பாண்டியை பத்தி பாடியிருக்கிறேன், மலையூர் மம்பட்டியான பத்தி பாடியிருக்கிறேன், மணிக்குறவனை பத்தி பாடியிருக்கிறேன், இன்னும் எத்தனையோ தலைவர்களை பத்தி நிறைய பாடியிருக்கேன். ஆனா இப்ப நான் பாட போறது ஒரு தலைவன், ஒப்பற்ற தலைவன், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை எடுத்து கூற வந்த ஒரு தலைவன். அந்த தலைவனை பத்தி நான் சொல்ல போறேன். உலக வரலாற்றுல எந்த தலைவனும் செய்ய முடியாத சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மகத்தான தலைவனை பத்தி பாட போறேன். இந்த மண்ணில பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்த ஒரு ஒப்பற்ற தலைவனோட வரலாறை நான் சொல்ல போறேன். ஒரு மண்ணுரிமை போராளியை பத்தி பாட போறேன். என் மக்களே, நீங்க எல்லாரும் இத காது கொடுத்து கேளுங்க தாயி. இதை கேட்டா தான் நம்ம மக்கள் எவ்வளவு பாடுபட்டு எவ்வளவு இருள கிடந்தோம், இப்ப எந்த அளவுக்கு வெளிச்சத்துக்கு வந்துகிட்டு இருக்கோம், யாரு நம்மளை கொண்டு போற, நம்ம எல்லாரையும் தூக்கி நிறுத்த போற அந்த உண்மையான போராளி யாருங்கிறதான் இப்ப நான் எடுத்து சொல்ல போறேன். இந்த மண்ணுரிமை போராளி ஒரு மகத்தான தலைவன், ஏழை மக்களை எழுச்சி பெற செய்த ஒரு எழுச்சி தமிழ, உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவன். அவன் வரலாறு நான் பாட போறேன் தாயி, நான் பாட போறேன்.
அதை நீங்க எல்லாரும் காது கொடுத்து கேட்கணும், கண்டிப்பா கேட்கணும். அதை நீங்க கேட்கும் போது கண்ணுல கண்ணீருக்கு பதிலா ரத்தம் தான் தாய் வரும், ரத்தம் தான் வரும். இத கண்டிப்பா கேளுங்க. நான் பாடுறேன் தாய்.
ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ ஆதி பரம்பரை சாதி சனங்களே சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க. கல்லு தோன்றா மண்ணு தோன்றா காலத்துக்கு முன்னே போறந்தோம், நெல்லு பயிர் போல இருந்தோம், நிலத்துல சேர்ந்து வளர்ந்தோம். கல்லு முள்ளு காடு திருத்தி காடுகளை நீயாமச்சோம், மேடு பள்ளங்களை நிரவி மெச்சிடும் பூவன அமைச்சோம். வந்தது வந்தேறி கூட்டம், வந்த பின்னே நாம தவிச்சோம். சந்தடி சாக்குல மெதுவாது சாதிய புகுத்த துடிச்சோம். ஆரிய நெருப்பு சுட்டது உயிர் ஆண்டு பாலாகாலம் பதச்சோம். சின்ன பின்னப்பட்டு ஓரந்தள்ளப்பட்டு சேரியில் சென்னத்தை கழிச்சோம், நாம சேரியில் சென்னத்தை கழிச்சோம். ஏ வாழ்ந்த மண்ணிலேயே வந்தெறி கூட்டத்தால் அல்லல் பட்டு கிடந்தோம், நாம அகதியா நடந்தோம், பல அவதிய சுமந்தோம். அட ஆண்டா நடி மண்ணு பேர பிரிச்சான், அதை கண்டு துடிச்சோம், நாம அடிமையா தவிச்சோம். கருத்த நேரத்தை பழிச்சான், களவாணித்தனம் விதைச்சான், செருப்பு போட்டா அடிச்சான், தெருவுல முள்ள பதிச்சான். பள்ளு வரைய சக்கிலிய பாதம் கொண்டுதான் மிதிச்சான், பார்வையில் விஷத்த விதைச்சான், பாம்பு போல வந்து கடிச்சான். இப்படியே பல கொடுமை இடுப்பு ஒடிஞ்ச நிலைமை நம்ம இருட்ட எரிச்சி விளக்கு ஏத்த எவன்டா துடிச்சான், நம்ம கண்ணீர் தொடச்சான். ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. மன்னன் பல பேரு பிறந்தான், இந்த மன்ன குரு போட்டு மறைஞ்சான். வெள்ளையனும் வந்து நுழைஞ்சான், நம்ம வேர்வைய கூடிச்சு வளர்ந்தான். ஆயிரம் ஆயிரம் மாற்றம்தான் அப்பப்ப இங்கு நடந்தது. ஆனாலும் கடைசி வரையில் அடிமைப்பட்ட சேரி மக்க வாழ்க்கை அப்படியே தான் கிடந்தது ஐயா, அப்படியே தான் கிடந்தது. உழுக்கு கைகட்டி கிடந்தோம், குனி குறுகி நடந்தோம், கூலிக்கு மாடா உழைச்சோம், கொத்தடிமைகளா தெரிஞ்சோம். ஆண்டைக்கு முப்பதும் உழுதோம், அற வயிற்று கஞ்சிக்கு அழுதோம், விளைஞ்சத பூரா கொடுத்து வெறுங்கையா வீடு நுழைஞ்சோம். பங்காளு படியால் பண்ணைக்கு வேலையால் பட்ட மரமாயிருந்தோம், நாம பங்கப்பட்டு தான் கிடந்தோம். இது மட்டுமா இன்னும் இருக்கு இன்னல் பட்ட நிலைமை, செட்டி காய போல கசக்கும் அட ஏகப்பட்ட கொடுமை. ஊருக்கு ஒதுக்கு பூரமான மேல ஒதுங்கி பொழைக்க வச்சான், மாட்டுக்கு ஊத்தும் கஞ்சிய ஏழ மக்களுக்கு ஊத்தி வச்சான். குடிக்கும் தண்ணிய கூட கை மடக்கி குடிக்க வச்சான். இடுப்புல துண்ட கட்டி நம்மள எப்பவும் கும்பிட வச்சான். சட்டைய சுருட்டி எடுத்து அட கக்கத்துல வைக்க வச்சான். கொட்டாங்குச்சி டீய ஊத்தி அத குடிக்க சொல்லி சிரிச்சான். என்ன பாவம் செஞ்சோம் இழி போற புண்ணு பழிச்சான். ஏழ சாதிய காலம் முழுக்க கந்தல் கந்தலா கிழிச்சான் ஐய, கந்த கந்தலா கிழிச்சான். ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. இந்த நிலை மாற்றிட இழிநிலையை போக்கிட தலித்துகளை உயர்த்திட பல நூறு பல பேரு தலைவனாக பிறந்தான், தலைவனாக பிறந்தான். பிறகு ஆதிக்க புயலில் அதிரடி சுழலில் பதறாக பறந்தான். அவன் அரசியல் இடியில் சுயநல பிடியில் கொடசாஞ்சி விழுந்தான். உருக்கு நெருப்பு போல உடையாத இரும்பு போல பூமிய புரட்டும் புயல போல அந்த போர்க்கள யானை போல பிறந்த ஒருத்தன் பாருங்க, அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க, அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க. புதிய விளக்கு ஏத்தி வைக்க புத்தன் வந்து பிறந்தார். யூத மக்களை வழி நடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை செம்மப்படுத்த புரட்சிலேனும் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலாவும் பிறந்தார். தலித்துகள் தலை நிமிர அம்பேத்காரு பிறந்தார். ஈரோட்டு எரி நெருப்பா ஈவேரா பிறந்தார். இவங்கள போல் ஒரு தலைவன் இங்க வந்து பிறந்தான். அவன் அங்க நூறில் பிறந்தான், அவன் அங்க நூறில் பிறந்தான். ஏழசனத்தை கட்டி காக்க காலம் தந்த சிறப்பு, தமிழ் கண்ணியத்தின் பொறப்பு, அவன் கால் முளைச்ச நெருப்பு. ஏச்சி போடச்சவன் ஈரக்குலை எல்லாம் நடுங்கிய பொறப்பு, அவன் நல்ல குடி பொறப்பு. பெரம்பலூர் மாவட்டம், அதன் பக்கத்தில் செந்துறை வட்டம். வானம் பார்த்து வாழும் பூமிங்க, அங்கு வாழுது வறுமை மட்டும். அங்க ஒரு 100 ஏழை குடும்பம் வாழும் ஒரு ஊரு, ஊரு பேரு அங்கனூரு, ஊரு பேரு அங்கனூரு. அந்த ஊருக்கு கிழக்கே கரிச நிலம், மேற்கே கருவேலங்காடு, தெற்கே பஞ்சபூமி, வடக்கே வெள்ளாறு. அங்கு வாழும் மக்களுக்கு ஆறாத வறுமதுன்பம், அங்கனூர் என்பதற்கு அடையாளம் 4 கம்பம். பாருங்க அங்கொரு குடிசை, அது 10க்கு 10 அடி குடிசை. கருப்பஞ்சருகு வேஞ்ச, அது களிமண் சுவர் குடிசை. சீமண்ண விளக்கு எரியும் தமிழ் சிந்தன ஒளிரும் குடிசை. அந்த குடிசையில அங்கனூர் வானம் அனலாய் சிவந்திருக்க, அடி அம்மா அடி தமிழ் பூமி ஆவலா காத்திருக்க, நஞ்ச நில காத்து வந்து நல்வாழ்த்து சொல்லி நிக்க, நாலு தசை கூடி வந்து ஆரத்தி ஏந்தி நிக்க, சூழ்ந்திருந்த இருட்டுதான் சொல்லாம நடைய கட்ட, சுடர் விட்ட ஒளிவெல்லாம் சூரியன கிழிச்சி நிக்க, சூரியன கிழிச்சி நிக்க. 1962ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் நாள் ராமசாமிக்கும் பெரியம்மாளுக்கும் சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா. திருமாவளவன் என்னும் அக்னி குஞ்சு ஒன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா.
ஏ வந்தாரையா எங்க குலசாமி.
அப்படிப்பட்ட சேரியில தான் ஆசமகம் பிறந்தான், இந்த ஆசமகம் பிறந்தான். அவன் அக்கா தம்பிங்க 4 பேரோடும் அன்பு கொண்டு வளர்ந்தான், நல்ல பண்பு கொண்டு வளர்ந்தான். சின்ன வயசினில சீரிய சிந்தனை, ஐயா சிரிக்க மறந்து எப்பவும் யோசனை. வளரும் போதே வறுமை வாசனை, அவனை வாட்டி எடுத்த சாதி வேதனை. இத்தனை இருந்தும் புத்திய தீட்டி பொறுப்புடன் படிச்சான். வளவன் 8ஆம் வகுப்பு கல்விய அவன் அங்கனூரில் முடிச்சான். 8 மைல் தூரம் நடந்து வந்து திட்டக்குடியில படிச்சான். ஏராள தடைய கடந்து அவன் மேல்நில வகுப்ப முடிச்சான். விருதாச்சலம் கல்லூரியில் புதுமுக வகுப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு. படிக்கும் போது உதவி செய்ய யாருமே இல்ல, வளவன் பாமர புள்ள, வளவன் பாமர புள்ள. படிப்பு செலவு பூர்த்தி செய்ய பணங்காசு இல்ல, ஐயா பணங்காசு இல்ல. அதுக்காக வளவன் ஒன்னும் அழுது புலம்பவில்லை, அவன் அக்னியின் பிள்ளை. உழைச்சி படிக்க முடிவு எடுத்தான், ஓய்வுக்கே அவன் ஓய்வு கொடுத்தான். உடல் சுருங்கி பசியில் கிடந்து முழு மூச்சா படிச்சான், முதுகல முடிச்சான். முகத்தில் மீச முளைச்ச பருவம், விழும் இடிய கூட புடிக்கும் பருவம், நீலவான கிழிக்கும் பருவம், கட்டி நெருப்பதின்னு சிரிக்கும் பருவம். பருவத்தை பயிர் செய்ய வெகுண்டெழுந்தான், வளவன் பறக்கின்ற தீ போல மூண்டெழுந்தான். 1984 அப்போது வளவனுக்கு வயசு 22. கல்லூரி பருவத்தில் கரையேறும் கடல் போல மாணவர் கூட்டத்தை ஒன்னு சேர்த்தான். ஈழ விடுதலை மாநாடு நடத்தி பார்த்தான். ஈழத்தமிழரின் விடுதலை மாநாடு வளவன் கூட்டியது குத்தமா, ரயில் மறியல் செஞ்சான் இவன் சத்தமா. அடக்குமுறை அரசாங்கத்தால் முதல் முறையாய் சைதையில் கைதானான். சிரிப்பிளிரும் போர்க்கலையானதான் சுண்டேலி கண்டு நடுங்குமா, சீரை கம்பிக்குள் புயல் உறங்குமா.
விடுதலை புலி என்று இதழ் ஒன்றை நடத்தி ஈழ விடுதலை மலர தீப்பந்தம் கொளுத்தி ஆர்ப்பரிச்சான், துடி துடிச்சான். சென்னை பல்கலைக்கழக படிப்ப முடிச்சு பின் சட்ட கல்லூரியில் தன் பாதம் பதிச்சான். 87 டிசம்பர் 7 தடய அறிவியல் துறையில் வேலை. சமுதாய மாற்றத்தையே சிந்தித்தது திருமாவின் மூளை. அரசாங்க பணி செய்ய கோவைக்கு சென்றான். ஆட்குறைப்பு திட்டத்தால் பணி நீக்கம் கண்டான். மறுபடி மதுரையில் 88 மாறாத வறுமையால் பணி செய்ய சென்றான். மதுரதான் வளவன மடமாத்தி விட்டது. அந்த மண்தாமா திருமாவ மனநோக சுட்டது. அந்த மண்தாமா திருமாவ மனநோக சுட்டது. ஏ மதுர மண்ணுல சேரி மக்களுக்கு நேர்ந்த பல கொடுமை, அது நெஞ்ச சுடும் நிலைமை, அது நீதி சாஞ்ச கொடுமை, அது நீதி சாஞ்ச கொடுமை. அங்கே சில பேரு சாதி வெறியில் அருவா புடிச்சான், தலித்து ரத்தத்தை வாசலில் தெளிச்சான். தன் சாதி திமிரு தலைக்கு ஏற தாறுமாறா கூடி சேரிய எரிச்சான். இத கண்டு வளவன் தான் உயிர் துடிச்சான், கோபத்தில் எரிமலை போல் வெடிச்சான். சாதிக்கு குழி வெட்டி சமாதி கட்ட அவன் சபதம் எடுத்து தன் தோளத்தட்ட. 89 செப்டம்பர் 14 தலித் வேந்தர் இயக்கத்தின் தனிப்பெரும் அமைப்பாளர் மலைச்சாமி காலமாக 90 சனவரியில் துடிப்பான இளைஞனவன் தலித் வேந்தர் இயக்கத்தின் தலைவனாய் பொறுப்பேற்றான். 91ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் என பெயர் சூட்டி சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலன்னு எழுந்து முழங்கி நின்னான். விடுதலை சிறுத்தைகளின் வீரியத்தை நிலைநாட்ட நீலம் சிவப்பு நிறம் நடுவில் நட்சத்திரம் கொடி ஒன்னு வகுத்தான், தன் கொள்கையையும் வகுத்தான். சாதி மதம் ஒழிப்பு, வர்க்கபேதம் அழிப்பு, பெண்ணுரிமை.